Hello viewers, this is Kalai. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். நாங்கள் வீட்டில் கொண்டாடுறத விட காட்டில் வந்து நாங்கள் ஒரு அழகாக ஒரு காட்டில் வந்து பொங்கல் கொண்டாடணும், பட்டி கட்டி மாடு வாங்கி நாங்கள் பொங்கல் கொண்டாடணும்னு சொல்லி எல்லாருக்குமே மிகப்பெரிய கனவுங்க. அந்த மாதிரி கனவுல நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் உங்களுக்கு ஸ்மால் பட்ஜெட்டில் நாங்கள் லேண்டு வாங்கி கொடுத்துட்ருக்கோம். கலை சேனல் மூலிமா நான் இப்போ தான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு வந்து கிணத்துக்கடவு பொள்ளாச்சி ஏரியாவில் கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டியும் நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோங்க. ஸ்மால் பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட்லையும் நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே நிறைய பேர் கேட்குறீங்க. எல்லோரும் பொங்கல் முடிஞ்சு வரேன்னு சொல்லியிருக்கீங்க. எங்கள் சேனல் மூலிமா வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு இருபது லட்சத்துலேருந்து நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஒரு முப்பது சென்ட்டு, நாற்பது சென்ட்டு, பத்து ஏக்கருக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோங்க. நாங்கள் ப்ரீமியமாக பண்ணிகிட்ருக்கோம். குவாலிட்டியான லேண்டு தான் நாங்கள் வாங்கி கொடுப்போங்க. கிணத்துக்கடவு பொள்ளாச்சி ஏரியாவில் உங்கள் ரெக்கமெண்ட்ஸ் கண்டிப்பாக இருந்தால் சொல்லுங்கள். வீடு ஆகட்டும், தோட்டமாகட்டும், இல்லை வீட்டோட உங்களுக்கு ஒரு தோட்டமாகட்டும், ஒரு farm house, small farm house, இல்லை ஒரு ஸ்மால் வீடு, அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ, சைட் இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அழகான ஒரு என்னோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ம் லேண்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத் ஆகுங்க. உங்களுக்கு ஒரு ஃபார்ம் லேண்டுக்கு ஃபார்ம் லேண்டும் ஆச்சு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஆச்சுங்க. வருங்காலத்தில் விவசாயி தான் நம்ம வளரப்போகுது. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சைட் அந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். விவசாய பூமியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். என்னோட ஒரு கோரிக்கை வந்து விவசாய பூமியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சரில் ஒரு இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாட்டியும் ஃப்யூச்சருக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குங்க. அதனால நீங்கள் விவசாய பூமிக்கு நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணலாங்க. ஸோ வந்து நீங்கள் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். லேண்டு நிறைய பேர் எங்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க. பொங்கல் முடிஞ்சு நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருக்கீங்க. நல்லபடியாக ஒரு ஏக்கர், அரை ஏக்கர் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். பொள்ளாச்சி ஏரியாவில் டாக்குமெண்ட் கிளியராக இருக்கிறது. நம்ம சேனல் மூலிமா நிறைய பேர் வந்து வாங்கியிருக்கீங்க, நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. எல்லாருக்குமே தெரியும். நேரில் வந்து பார்த்தா என்னை பற்றி தெரியும். கலை ரிசர்ச் சேனல் மூலிமா இப்போ தான் நான் உங்களை சந்திக்கிறேங்க. கண்டிப்பாக நேரில் வாங்க, என்னை வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ரெக்கமெண்ட்ஸ் கேட்டு நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோங்க. கண்டிப்பாக நிறைய டீம் இருக்குது. உங்களுக்கு நாங்கள் வாங்கினாலும் இந்த ஏரியா புதுசு, பொள்ளாச்சி கிணத்துக்கடவு ஏரியா உங்களுக்கு புதுசு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களாட்டும், சென்னையிலேருந்து வரவங்களாட்டும், எங்கெங்கே லாங்லேருந்து வந்தாலும் உங்களுக்கு சேஃப்டிக்கு பிரச்சனை இருக்காதுங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா பார்க்குறக்கு ஆள் இருக்காங்க, அவங்களே பார்த்துக்குவாங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு லேண்ட் எங்கேயுமே போகாதுங்க. நம்ம நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் போய்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு சேஃப்டியான ஏரியாங்க இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு. க உள்ள ஒரு ஐம்பது சென்ட் நீங்கள் வாங்குனீங்கன்னா தேங்காய் வந்து உள்ளேருந்து நீங்கள் வந்து எடுக்கிற வரைக்கும் அந்த மாதிரி யாருமே எடுக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு சேஃப்டியாக இருக்குங்க. ஸோ வந்து புது ஏரியா நீங்கள் நினைக்கவே வேண்டாம். தாராளமாக நீங்கள் நம்பி வரலாம். லேண்டை வந்து நேரில் வந்து பாருங்கள், என்னை வந்து பாருங்கள், விசிட் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம நீட்டாக முடிச்சு கொடுக்கலாங்க. நம்ம கலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொங்கல் விஷக்காக நான் உங்களுக்கு நேரில் வந்தேன். நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். நல்லாயிருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கள் தோட்டங்க. இதே மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டால் கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறைக்கு இந்த மாதிரி லேண்டு நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். விவசாய பூமி வெறுங்காடாகட்டும் நாங்கள் வாங்கி தரோங்க. இந்த மாதிரி ஒரு அழகான தோப்பு நாங்கள் வாங்கி வாங்கி தரோங்க. நீங்கள் நேரில் வாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி அழகான தோப்பு ஃபார்ம் ஹவுஸோடு நாங்கள் வாங்கி தரோம். Welcome.
அனைவருக்கும் ஒன்ஸ் அகைன் happy Pongal. எல்லாருமே சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடுங்க. லேண்டு தேவைப்பட்டால் நம்மளை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. Thank you.